நடத்தி கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏம்மா மெயின் பிளேயர்லாம் வெளியே உட்காருங்க. கதீஜா நீலாம் ஆடக்கூடாதுமா. சின்ன பிள்ளைங்க மட்டும் ஆடுங்க, ஸ்லோவாக ஆடுங்க.
நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, மெது உங்க சௌரியத்துக்கு ஆடுங்க.
ம் செட் பண்ணி ஜம்முன்னு வந்திருக்காங்க.
Time in.
என்னாச்சு? போடுங்க, நீங்கள் கையில் பார்த்துக்க சொல்லுங்க. ஆ லைவ் போயிட்டுருக்கு.
போட்டு விடுறது யாரா டீம் போட்டு விடுறது?
அழகான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் விஆர்டி ஆனைமலை அணியினர்.
கையில் கையிலே வைங்கம்மா.
மீண்டும் ஒரு போனஸ் விஆர்டி ஆனைமலை அணியினர்.
கையில் கையிலே வைங்க, கையிலே வைங்கம்மா. அம்மா மேலே ஏறி ஆடுங்கம்மா. அஞ்சு பேர் தான் இருக்கீங்க, நல்லா மேலே ஏறி ஆடுமா. ஏய்
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு அணி வீராங்கனைகளும்.
அணியின் எண்ணிக்கை விஆர்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் சூலூர் கல்ச்சுரல் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு பதிவை பதிவு செய்கின்றார்கள். விஆர்டி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள் பதிவு செய்கின்றார்கள்.
குழந்தைங்க கிரவுண்டுக்கு வந்திருக்கு பாருங்க, நேரத்துக்கு கண்ணு முழிச்சது பெரிய விஷயம் இல்லை. அஞ்சாவது ஆறாவது படிக்கிற குழந்தைங்க மாதிரி இருக்கு. ஏய் சூப்பர்மா, சூப்பர்.
எங்க அவனை சமுக்கு நடத்தினாங்க? டீம் பார்த்து போட்டு விடுறது. டீம் போனதுக்கு போய் போட்டு வச்சுருக்காங்க.
பரவாயில்லடா பரவாயில்லடா.
இதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
நெட்டு ஆன்ல இருக்கானா? பையன்கிட்ட கொடுங்க.
ரெண்டு பீர் இதுல அஞ்சாயிரம் ரூபாய் பந்தயம் சொல்லியிருக்காரு. இல்ல, அது மேல அஞ்சாயிரம் ரூபாய் பந்தயம்.
உன் சேனலில் உள்ளே போங்க.
அது ஜெயிக்கும். அஞ்சாயிரம் ரூபாய் அது ஜெயிக்கும்.
நீதான் கேக், நீதான் எங்கடா பிளேயரு கேட்டா நான் ஸ்கோ இங்கே என்ன ஸ்டார்ட் போஸ்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கிறேன்.
இன்னும் அடுத்த மேட்ச்சு கூப்பிடல. ஏன் என்னாச்சு? பாயிண்ட் போடு.
காசு பாட்டு வரைக்கும் நான் போய்க்கிறேன்.
ஸ்டார் போர்ட்டு ம் எனக்கு PRO KABADDI
என்ன ஆச்சு?
பிளேயராமா இவன்.
அது ஏன்டா இது பண்ணுற மேலே?
ஆப்ஷன் டச்.
சிரிச்சாங்க தம்பி. இல்லை, சின்ன பிள்ளை சிரிச்சிங்க. நீ தண்ணி படிக்கிறியா?
சூப்பர் தாங்க.
என்ன என்ன
குட்டிமா போனஸ் போடியா, ஏறி போடு, போனஸ் போடு. அவ்வளோதான். ஆ இப்போ ஏறி ஆடு.
அணியின் எண்ணிக்கை சூலூர் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் விஆர்டி சூலூர் அணியினர் நான்கு,
டைம் அவுட் வாங்கணும் சார், டைம் அவுட்டே வாங்க முடியாது.
கல்ச்சுரல் நான்கு அணியிலும் விஆர்டி ஆனைமலை அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சூப்பர்மா, போடு போனஸ் போடு. போட்டாச்சா? துரத்தி ஆடுமா. ம் பரவாயில்ல, அவர் அட்டம் போட்டிருக்கு, அவர் ஹேண்ட் டச் ட்ரை பண்ணுங்க.
என்ன பிடிச்சி அடிச்சு போனது இல்லை ஒருத்தர் வந்தால் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் பாட்டு வந்து சிவனே
ஏய், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த சீன் சூப்பராக வரும்ல. ம்
ம் ஒரு திருப்பூர் பஸ்ஸில் இதே மாதிரி ஒரு டீம் வந்தாங்க நம்ம இவங்க கூட ஆயிரம் ரூபா காசு போட்டு கொடுத்தாங்களே, கருப்பு பச்சை கலர் ஜெர்சி.
அந்த மழை கூட வந்து இந்த அந்த மேட்ச்லையா
அதாவது அங்கே பின்னாடி ஹோட்டலில் சாப்பிட்டோம், ஒரு கோவில் இடம் இருந்தது.
ஹோட்டலில் சாப்பிட்டோம், கோயில் இருந்தது ஞாபகம் இல்லையே. எந்த ஊர்? திருப்பூர்லையா?
இப்போட்டியிலே விஆர்டி ஆனைமலை அணியினர்
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம்.
விஆர்டி ஆனைமலை அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் கல்ச்சுரல் அகாடமி கோவை சூலூர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரூம் கூட இங்கே பஞ்சாயத்து ரூமில்
மீண்டும் ஒரு போனஸ்.
புது பஸ் ஸ்டாண்டா?
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே எஸ்வி ஸ்போர்ட்ஸ் கிளப் தலவுமலை ஈரோடு அணியினரும் அதனை எதிர்கொண்டு ஆட சேலம் மாவட்டம் எடப்பாடி கிங் மேக்கர் அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரிக்க தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிற கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். இதை சொல்கிறியா? எஸ்வி பெரியபாளையத்தை சொல்கிறியா? பெரியபாளையம், பெரியபாளையம் தானே? அதான் அங்கே தான் போயிட்டு வந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான்.
தினேஷு
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே எஸ்வி SPORTS தலவுமலை ஈரோடு அணியினரும் கிங் மேக்கர் எடப்பாடி அணியினருடைய வீராங்கனைகளை தங்களை தாங்களே தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஆ ஆமாம், நான் நான் வரல, நான் கன்னியாகுமரி போயிட்டேன். ஆ ரைட்டு. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் எக்ஸாம் இன்னைக்கு கூட வரல. போன வருஷம் முந்தின வருஷம், இந்த வருஷம் விஆர்டி குவார்ட்டரில் விட்டாங்க, திருவண்ணாமலையோட விட்டாங்க, பெரிய பாளையத்தில்.
இப்போட்டியில் விஆர்டி அணியினர் விஆர்டி ஆனைமலை அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும் கல்ச்சுரல் அகாடமி சூலூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரத்னா ரத்னா ஃபஸ்ட்டு. மதுரை மதுரைக்காரர் கொஞ்சம் ஏழரை பண்ணி விட்டாங்க.
இச்சுற்றை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே எஸ்வி SPORTS கிளப் தலவுமலை ஈரோடு அணியினரும் அவர்களை எதிர்கொண்டு ஆட கிங் மேக்கர் எடப்பாடி அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஒரு படமா
போனஸ் பாயிண்ட்.
இல்லை மைனை கூட போனது போய் போட மாட்டேன்.
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் விஆர்டி ஆனைமலை அணியினரும்.
தைரியமாக பிடிக்குது,
அதற்கு ஈடு கொடுத்து கல்ச்சுரல் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி அணியினரும் தங்களது திறமையை இங்கே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்லா வருங்கம்மா. இல்லை ஒரு மூணு வருஷத்தில் ரெடி ஆயிருங்க. ம் ஆ ஆ. ஓ அதுவா?
திங்ஸுங்களா? ரெண்டு பேரும் திங்ஸ் ஆமாடா.
ரெண்டு பத்து அடிச்சு கொடுத்துக்கிறாங்களா? ரெண்டு பேர் மாற்றி இல்லையா?
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வராங்க, நமக்கு தான் தெரியல.
அப்படியா?
இவங்க ரெண்டு பேரும் டென்ஷன்.
எங்கே சந்திரசேகர் அவர் ஒரு சீல்டு ஒரு சின்ன கழுத்தில் ஏதோ ஒரு குழந்தைக்கு மாட்டி விட சொல்லி. ஆ
என்ன போடு போடுது பார்த்தீங்களா? என்ன பண்ண
குழந்தையில இருந்தா நல்லா விளையாடுறாங்க.
சூப்பராக விளையாடு இந்த பிள்ளை.
ம் என்ன மேட்ச் போட்டு விடுறது கொஞ்சம் இவங்களை தூக்கி விடுறான்னு டீம் போட்டு விட்டா பரவாயில்ல.
ஆ அதைத்தான் நானும்
பெரிய டீமாக போட்டு இறக்கி விட்றாங்க.
பயப்படல பாருங்க. அது
ம் அதெல்லாம் பயப்படாது.
பயந்துட்டு
ம்
மேலான அந்த பிள்ளைய ஏற விட மாட்டேங்குது.
பாவம் சின்ன பிள்ளை பிடிக்க முடியல.
இல்லை அசால்ட் அடிச்சு போயிருந்தாங்க.
போனஸ் ரைட்டு வச்சு
போனஸ் எடுத்துருச்சு.
ம்
சின்ன பிள்ளை
விளையாட நல்லா விளையாடுங்க.
ஸ்டம்ப்லாம் நல்லா பண்ணுதுங்க.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்.
ஏற விட மாட்டேங்குது.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
தேவையில்லாம தொட்டு கொடுக்குது.
சின்ன பிள்ளை தானே, என்ன இது பிடிச்சாலும் பிடிக்க முடியாது. வெயிட்டு
அந்த பிள்ளை போயிருக்கணும், இதை போய் விட்டுறாங்க.
இல்லை டைம் அவுட் வாங்கணும்.
போயிடட்டுன்ற இதில் போகுது.
நீங்கள் டைம் அவுட் வாங்கி குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி சின்ன சின்ன நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும்.
அந்த பிள்ளை போயிருந்துருக்கணும்.
ஆமாம்,
ஐயாயிரம்
அப்படியே அப்படியே
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ரெண்டு பேர் தானே தொட்டதுக்கப்புறம் தான் அடுத்த பொண்ணு பிடிச்சிது தொட்டாங்க பாரு.
சின்ன பிள்ளைகளுக்கு போய் எப்படி மேட்ச் போட்டு விடுறது?
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே கடைசி நான்கு நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ்.
தெரியாத மேட்ச் போடுறோம்.
ஆ நல்லா வரும்.
பிள்ளை தான் நல்லா விளையாடுது.
வீராங்கனைகள் அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு அணியினரும்.
நல்லா
விஆர்டி தான் கப் அடிக்கணும்.
ம் இதான் ஸ்கில் இருக்கு, வந்துருங்க. ஒரு மூணு வருஷம்
சூப்பராக விளையாடு இந்த பிள்ளை.
அணியின் எண்ணிக்கை விஆர்டி ஆனைமலை அணியினர் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகளும், கல்ச்சுரல் அகாடமி சூலூர் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா
Coimbatore Sulur cultural academy B அணியினரும் ஆனைமலை விஆர்டி அணியினருக்கு ஈடு கொடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஏ டீமில் நிறைய பேர் ஆடின பசங்களா இருக்கு.
இந்த இனிய வேளையிலே
வந்து தொட்டு தொட்டு விடுது.
நான் வெளியே அதிகம் ஆட வர மாட்டேங்கிறாங்க. நான் அதே டீம்
இந்த பிள்ளை தான் பண்ணி விடுது. தொட்டு தொட்டு பாயிண்ட் கொடுக்குது. அது இது வருது. அப்பா அஞ்சு ஏழு அதுக்கு செகண்ட் இருக்கா?
இது வேற பத்து செகண்ட் அடிக்கிறதுனால குழந்தைங்க கன்ஃபியூஸ் ஆயிடுது.
பத்து செகண்ட் கூட ஆகல. அட
தள்ளி விடுறதங்க.
Third raid, two R raid.
Bonus போடுத்துங்க.
அது எடுத்துட்டு வந்துடும்.
ஏய், நின்னுவா நின்னுவா.
உடல் மண்ணுக்கு உயிர் கபடிக்கு என்ற தாரக மந்திரத்தோடு இரண்டு அணியினுடைய வீராங்கனைகளும் இந்த குமண வள்ளல் வாழ்ந்த பகுதியாக இருக்கக்கூடிய குமணன் லிங்கத்திலே தங்களது வீரத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ட்ரை பண்ணுது பாரு. போனஸ் போடும்போது எப்படி?
அதுக்கு இல்லை, தொடக்கூடாதுங்க. ஒரு போனஸ் போனா போயிட்டு போயிட்டு விட்டுறணும்.
ம்,
பெரிய பிள்ளைய தெரியுது, ஒரு போனஸோட போனா விட்டுறணும்
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படின்னு விட்டுறணும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
நூறுரூவா தான் இருக்கு. நூறுரூவா போதும்.
அந்த பிள்ளை நல்லா என்ன போடு போடும்.
அருமையான பிடி, விடாமுயற்சிக்கு வாழ்த்துக்கள். கடைசி நிமிட ஆட்டம், ஒரு நிமிட ஆட்டம், கடைசி நிமிட ஆட்டம். இப்போட்டியில் விஆர்டி ஆனைமலை அணியினர்
ஆ, மைக்கில் சொல்லுங்க.
முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளை பெற்று பத்தாம் நம்பர் வீராங்கனை சூலூர் அணியினரை பாராட்டி, விளையாட்டை பாராட்டி
குட்டிமா தங்க, குட்டிமா அங்க போங்க முன்னாடி
சூலூர்
SRM மோகன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
மேடைக்கு போங்க.
அந்த மாணவி மேடைக்கு முன்புறமாக அழைக்கப்படுகின்றார்கள்.
சூலூர் கேப்டன் வாங்கப்பா.
பேருணுமா ஆராதனா அவர்களை பாராட்டி SRM செந்தில் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா நல்ல ஒரு கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமா இருக்கணும். ஆணை ஆறறிவு, அதாவது ஆனைமலை டீம் பார்த்தீங்கன்னா ஆணை அடக்கிறது ஒரு மனுஷன் தான் அப்படிம்பாங்க. ஆணை வந்து யானை வந்து மனிதனை விட உயரமானது இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஆனைமலை டீமோட மனிதனை அதையே.